கடற்படைக்கு சிறப்பு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அக்டோபர் பதினைந்தாம் தேதி ஐம்பத்தி மூன்று கிலோ ஹெரோயின் பிடிக்கப்பட்டிருக்கிறது. அக்டோபர் பதினாலு தொடக்கம் இருபத்தைந்தாம் தேதிக்கு இடையில் எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது கிலோ பிடிக்கப்பட்டிருக்கு. அதற்கு அதற்கு அப்பால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளவு பிடிக்கப்பட்டது, பிடிக்கப்படாதது எவ்வளவு என்று யாருக்கும் தெரியாது. சரி, இப்ப நீங்கள் வடபகுதிக்கு வந்தால் கேரள கஞ்சா தான் மிக முக்கியம். இப்ப வடபகுதியால் வருவது வந்து இந்தியாவை தாண்டி வர முடியாது, அல்லது இந்திய கடற்படையின் கண்ணை இலங்கைக்கு எந்த இலங்கைக்கு எந்த பகுதிக்கு வந்தாலும் இந்தியாவின் ரடாரை தாண்டி வர முடியாது என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. இந்தியா அதைத்தான் இந்தியாவும் கூறுகின்றது என்று சொன்னால், தாங்கள் உலகத்திலேயே மிக நவீன கடற்படைகளில் தாங்கள் கடற்படையும் ஒன்று என்று கூறுகிறார்கள். அமெரிக்காவுடனே சண்டைக்கு போவதற்கு ரெடி என்ற மாதிரி தான் எங்கள் இந்த பேச்சு வழக்குகளை பார்த்தால் தெரியும். ஆனால் இந்த கேரள கஞ்சாவை பொறுத்தவரையில் நீங்க பாருங்கள், செப்டம்பர் மூன்று ரெண்டாம் தேதி கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஆறு கிலோ இலங்கை காசுக்கு இருநூற்றி மூன்று மில்லியன் ரூபாய்கள் மன்னார்ல வச்சு பிடிபட்டிருக்கு செப்டம்பர் ரெண்டு. அதே நேரம் செப்டம்பர் மூன்று திருப்பி தொண்ணூற்றி ஆறு கிலோ இருபத்தி ஒரு மில்லியன் ரூபாய்கள் மாதகல்ல பிடிபட்டிருக்கு. அதே நேரம் நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா ஆகஸ்ட் முப்பதாம் தேதி திருப்பி நூற்றி இருபத்தி ஒரு கிலோ கேரள கஞ்சா இருபத்தி ஏழு மில்லியன் ரூபாய்கள் பெறுமதியானது மன்னார்ல வச்சு பிடிபட்டிருக்கு. அதே நேரம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ஜூலை முப்பத்தொராம் தேதி இருபது மில்லியன் இலங்கை ரூபாய்கள் பெறுமதியான நூற்றி ஒரு கிலோ கஞ்சா சிலாவத்துறையில வச்சு பிடிபட்டிருக்கு. அதுக்கு பிறகு ஜூலை பதிமூன்றாம் தேதி நீங்க பாத்தீங்கன்னா பேருந்து ஐம்பது கிலோ கஞ்சா எழுபது கிலோ வச்சு பிடிபட்டு. இப்படி ஒரு மாதத்துக்கு ரெண்டு மூன்று என்று பிடிபட்ட கணக்கைத்தான் நான் இங்கே சொல்கிறேன். பிடிபடாதது எவ்வளவு என்று தெரியாது. சரி, இப்ப ட்ரம்ப் என்ன செய்யற, வெனிசுலாவோ கொலம்பியாவோ போதை வஸ்து கொண்டு வர படகுகளை விமானத்தால் குண்டு வீசுகிற மாதிரி வீசலாம் இதை வேணுமென்றால் உண்மை உண்மையாக நீங்கள் நிறுத்த வேண்டும். இப்ப நான் சொன்ன இடங்களை பாருங்க, மன்னார், மாதகல், சிலாபத்துறை, எழுவதீவு, இதெல்லாம் சீனாக்காரன் கொண்டு வாரானா அல்லது பாகிஸ்தான்காரன் கொண்டு வாரானா என்றால் இல்லை, எல்லாத்திலும் கேரள கஞ்சான்னு தான் போட்டுக்கிறாங்க. அப்ப கூடுதலாக பார்த்தால் இந்தியாவுக்குள்ளால் தான் வருகின்றது. அப்ப இந்திய கடற்படை வலிமை மிக்க கடற்படை என்று கூறுகிறார்கள், இலங்கை கடற்படை அதே போலதான் கூறுகிறார்கள். இரண்டு கடற்படையையும் தாண்டி அவர்கள் கொண்டு வருகிறார்கள். என்னென்னு சொன்னால் முற்றாக நிறுத்த முடியவில்லையா அல்லது இப்ப அனுரகுமார திசாநாயக்க கடற்படைக்கு அதிக அதிகாரம் கொடுக்கிறதுன்றது வேறு விடயம். ஆனால் இவர்களால் தடுக்க முடிகிறதான்றதுதான் இப்ப இருக்கிற கேள்வி. தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. அது அதற்கான இப்ப இலங்கை அரசு இந்தியாவுடன் தொடர்பாக பேசியதாகவும் இல்லை. கூடுதலாக வடபகுதிக்குத்தான் வருகின்றது. வடபகுதியூடாக விநியோகம் இடம்பெறுகின்றது. இடம்பெறுகின்றது.